வணக்கம், நான் கண்ணன் பேசுகிறேன். இப்போ நிஃப்டி ஸ்பாட் பற்றி பேசுகிறோம். நிஃப்டி ஸ்பாட் க்ளோஸ் ஆகிருக்கிறது 26,048.95க்கு ஃப்ரைடே க்ளோஸ் ஆகிருக்கு. It's a bullish close அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம எதிர்பார்த்த மாதிரி போன வாரத்துக்கு முந்தின வாரம் வந்து பார்த்திங்கன்னா ரெப்போ ரேட் கட் வந்து 0.25 இருந்தது. ஸோ இதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது டெஃபினட்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து banking sector and NBFC particularly வந்து higher probability to move upside அப்படின்ற மாதிரி தான் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். So unfortunately last week Monday ஒரு செல் ஆஃப் இருந்தது. டியூஸ்டே அந்த செல் ஆஃப் கண்டினியூ ஆச்சு. வெட்னஸ்டேயும் செல் ஆஃப் கண்டினியூ ஆச்சு. அண்டு வெட்னஸ்டே ஈவினிங்லேருந்து டேட்டா ரிவர்சல் ஆகிட்டு மார்க்கெட் ரிவர்ஸ் ஆச்சு. ஸோ ஃப்ரைடே க்ளோஸ் ஆகிருக்கிறது 26,048 அப்படின்றது ஒரு புல்லிஷ் க்ளோஸ். ரெசிஸ்டன்சஸ் எங்கே இருக்குதுன்னு பார்க்கும்போது 26,300 and 26,500 resistances இருக்குது. சப்போர்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 25,900. ஸோ ஆல்ரெடி வந்த லோ இதுக்கு முன்னாடி இப்போது 26,048க்கு போயிருக்குன்னா அதுக்கு முன்னாடி வந்த லோ வந்து 25,693. So worst support at 25,700னு வச்சுக்கலாம். பிலோ 25,700 கீழே விழும்போது தான் ஃபர்தர் பேரிஷ்னஸே இருக்கும் மார்க்கெட்டில். Otherwise market will try to reach 26,300 to 26,500 safely அப்படின்ற மாதிரி தான் மார்க்கெட்டோட டேட்டா இண்டிகேட் பண்ணுது. நான் இப்போ பேசுகிற டேட்டா எல்லாமே மண்டேக்கு உண்டான டேட்டா மட்டும்தான். மண்டே ஈவினிங் டேட்டாஸ் சேஞ்ச் ஆனால் நம்மளை சேஞ்ச் பண்ண கற்றுக்கணும். அதுதான் மார்க்கெட். ஏன்னா மார்க்கெட் ஆல்வேஸ் சுப்ரீம். போன வாரத்துக்கு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் புல்லிஸாக இருந்தது. பட் மண்டே வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி பேரிஷ்னஸ் மார்க்கெட்டில் இருந்தது. ஃபுல்லாக செல் ஆஃப் ஆச்சு. ஸோ ஈவினிங் வந்து நம்ம டேட்டா பார்க்கும்போது மார்க்கெட் பேரிஸாக இருக்குன்ற மாதிரி நம்ம அதனால் சேஞ்ச் பண்ண முடிஞ்சுது. ஸோ அதனால் இது வந்து கன்சிஸ்டன்ட் டேஸில் on day by day evening டேட்டாவை ரீட் பண்ணும்போது மட்டும்தான் அடுத்த நாள் மார்க்கெட் எப்படி இருக்குன்றதை ஓரளவு அனலைஸ் பண்ண முடியும். ஸோ அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது மண்டேக்கு உண்டானது புல்லிஸ் அப்படின்ற மாதிரி இருக்குது. பேங்க் நிஃப்டி எப்படி இருக்குன்றதையும் பார்த்துருவோம். Bank Nifty closed at 59,389, 59,389 close ஆயிருக்கு. ரெசிஸ்டன்சஸ் பார்க்கும்போது 59,500, 60,000. சப்போர்ட்னு பார்க்கும்போது 59,000. அபவ் 59,800, 59,800க்கு மேலே பேங்க் நிஃப்டி போகும்போது புல்லிஸாக இருக்கலாம். பிலோ 58,700க்கு கீழே வந்து பேரிஷாக இருக்கும் பேங்க் நிஃப்டி. இது வந்து ஒரு ஸ்ப்ரெட் வியூ. அண்ட் எஃப்ஐடிஐ பார்க்கும்போது இந்த மந்த் கம்ப்ளீட்டாக நம்ம இருக்கிறது இப்போ டிசம்பரில் till first date to till date Friday வரைக்குமே எஃப்ஐ வந்து கம்ப்ளீட்டாக செல் தான் பண்ணியிருக்காங்க. 19,605 கோடிக்கு வந்து செல் பண்ணியிருக்காங்க. அண்ட் டிஐ ஆல்வேஸ் எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி பாட்டை வந்து ஒரு 39,970 crore வந்து பை பண்ணியிருக்காங்க. ஸோ எஃப்ஐடிஐ வந்து நம்ம பேஸ் பண்ணி நம்ம ட்ரேடிங் வந்து நம்ம ஃபுல்லாக செல்லிங்கும் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதனால தான் வந்து டேட்டாஸை ரீட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்லிகிட்ருக்கேன்.
But still FIIs are selling அப்படின்னும் போது காசியஸ்ன்றது ஒரு ஓவரால் ஒரு ஸ்ப்ரெட் வியூ இருந்தாலும் நம்ம வந்து இமீடியட்டாக வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்டில் செல் பண்ணுறதை பற்றி நினைக்கக்கூடாது. டேட்டாவை பேஸ் பண்ணி நம்ம டேட்டாவும் நம்மளுக்கு ஃபேவரபுளாக செல்லிங் சைடில் வரும்போது மட்டும் செல் பண்ணும்போது அதோட ரிசல்ட்ஸ் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதனால் நிறைய கற்றுக்கணும். நிறைய கற்றுக்கிட்டு டேட்டாஸை ரீட் பண்ணுற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நம்ம கற்றுட்டு பண்ணும்போது மார்க்கெட்டில் வந்து ஓரளவு ஒரு 85% வந்து நீங்கள் வந்து அசியூம் பண்ண முடியும். அதர் 15% வந்து பேஸ்ட் ஆன் அந்த particular intraday views and events அந்த மாதிரியெல்லாம் வரும்போது நம்ம டெஃபினட்டாக வந்து அதுக்குண்டான மாதிரி நம்ம மாற்றிக்கணும். அண்ட் இப்போ செக்டார் ஃபோக்கஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஹெல்த் கேர் செக்டர் வந்து நல்லா இருக்குது. ஹெல்த் கேர் செக்டரில் வந்து மெதுவாக கான்சன்ட்ரேட் பண்ணலாம். அண்டு ஸ்டீல் அண்ட் மைனிங்கும் வந்து டெஃபினட்டாக ஒரு நல்ல இதில் இருக்குது, நல்ல டெவலப்மெண்ட்ஸில் இருக்குது. So steel and mining இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து ஸ்பெசிஃபிக் ஸ்டாக்ஸ் பார்க்கணும். ஏன்னா எல்லா ஸ்டாக்ஸையும் வந்து நம்ம வந்து ஓவராலாக எடுத்துக்கக்கூடாது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. எப்போவுமே நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்னு ஒன்று டிசைன் பண்ணிட்டோம்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உண்டான செலக்ட் பண்ணுற கம்பெனி ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்காக இருக்கணும். அட் the same time நமக்கு வந்து ப்ரைஸ் வந்து வேல்யூவேஷன் ப்ரைஸில் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது மட்டும்தான் பெரிய ரிட்டர்ன் நம்ம எடுக்க முடியும். ஸோ செக்டர் ஃபோக்கஸ் ஹெல்த் கேரில் இருக்கிற அந்த மாதிரி ஒரு கம்பெனியை நம்ம பார்த்து செலக்ட் பண்ணோம். அண்ட் ஸ்டீல் அண்ட் மைனிங்லேயும் வந்து there is a huge probability for upside momentum அப்படின்னு வச்சுக்கலாம். பட் IT sector பொறுத்தளவு நல்ல ரிவர்சல் கொடுத்துருக்கு மார்க்கெட். இந்த தடவை வந்து இந்த 25,693 வரும்போதே IT sector பர்டிகுலராக வந்து நல்ல பாட்டம் அவுட் ஆச்சு. When compared to other செக்டார்ஸை நம்ம கம்பேர் பண்ணும்போது எஃப்எம்சிஜி அண்டு IT sector அப்படின்னு வச்சுக்கலாம். பட் எஃப்எம்சிஜிலையும் செக்டார் ஸ்பெசிஃபிக், நான் எப்பவும் சொல்கிற மாதிரி செக்டாரில் வந்து ஸ்டாக் ஸ்பெசிஃபிக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் வேர்டு. அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்னு ஏன் சொல்கிறாங்கன்னா எல்லா ஸ்டாக்குமே கீழே இருக்குன்றது கிடையாது. ஒரு சில ஸ்டாக்ஸ் அந்த பர்டிகுலர் செக்டாரில் கீழே இருக்கும். அந்த செக்டர் ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்காக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு வாங்குறது தான் வந்து ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்ன்றது. ஸோ ஐடி ஸ்டாக்ஸ் பொறுத்தளவுக்கு டெஃபினட்டாக வந்து இந்த பாட்டம்லேருந்து ரிவர்சலுக்கு ரெடியாக இருக்க மாதிரி தான் தோணுது. ஸோ இதனால் வந்து ஐடி ஸ்டாக்ஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது கொஞ்சம் பெட்டர்னு தான் தோணுது. நெக்ஸ்ட் வீக் மார்க்கெட் நம்ம நினச்ச மாதிரி மார்க்கெட் 26,200 and above போகும்போது டெஃபினட்டாக IT sector வந்து லீட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி அந்த ஒரு பர்டிகுலர் செக்டாரில் இருக்கிற ஸ்டாக்ஸ் வந்து ஒரு டீசன்ட் ப்ராஃபிட்ஸ் கொடுக்கறதுக்கும் there is a huge probability.